கோவை பூ மார்க்கெட் பகுதியில் வீடு, அலுவலகம் உள்ளிட்ட கட்டிடங்கள் தொடர்பான கட்டிடக்கலை பொருட்களை ஒரே இடத்தில் தேர்வு செய்யும் விதமாக கோவையில் வாரி ஆர்கிடெக்சரல் சொல்யூஷன்ஸ் எனும் விற்பனை மையம் துவங்கப்பட்டது. புதிய வீடு மற்றும் அலுவலகங்கள் கட்டுவோர் அதன் உட்புற அழகுகளை மேம்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகின்றனர். வீடுகள் கட்டும்போது தேவையான ஹார்ட்வேர்ஸ் பொருட்கள் மற்றும் வீடுகளின் தோற்றங்களை அழகுபடுத்துவதற்கான நவீன வகை பொருட்களை தனித்தனியே தேடி தேடி போய் வாங்கும் சூழல் உள்ளது. இந்நிலையில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக கட்டிடக்கலை தொடர்பான பொருட்களை விற்பனை செய்து வரும் வாரி ஆர்கிடெக்சரல் நிறுவனம் தனது புதிய மையத்தை பூ மார்க்கெட் அருகில் துவக்கியுள்ளது.
வீடு கட்டுறவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டி முடிச்சிட்டு தான் இன்டீரியர் பற்றி திங்க் பண்ணிட்டு என்ன ப்ராடக்ட்ன்ட்டுலாம் வருவாங்க. அது ராங் கான்செப்ட். பில்டிங் டிசைன் பண்ணணும்னா ஒரு ஆர்கிடெக்டை போகணும், ஏன்னா அவங்க தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்போ இன்ஜினியர்ஸ் வந்து நாங்கள் சொல்கிறத அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஆர்கிடெக்ட் கிட்ட பில்டிங்கை என்ன ஸ்கேல் இருந்தாலும் அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் டிசைன் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னாங்கன்னா அவங்க கட்டுறப்பவே இந்த மாதிரி இவ்வளோ லேட்டஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி இன்வா உங்களுக்கு பிடிச்சது இதெல்லாம் உள்ளேயே கொண்டு வரலாம் அப்படிலாம் பார்த்துட்டு முதல்லையே இதெல்லாம் ஸ்டடி பண்ணி உங்களுக்கு போட்டு காட்டி அதுக்கேற்ற மாதிரி பில்டிங்கையும் டிசைன் பண்ணிட்டு ஃபினிஷிங் வர்றப்ப இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு ப பண்ணும்போது உங்கள் ஹவுஸ் வந்துட்டு இப்போ என்ன ஜென் நெக்ஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த லெவலுக்கு உங்களுக்கு கம்ஃபர்ட்டோட வீடை டிசைன் பண்ணலாம்.
வீடுகள் கட்டும் போதே ஹார்ட்வேர்ஸ் மற்றும் கட்டிடக்கலை அழகு தொடர்பான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கும் வகையில் புதிய வாரி ஆர்கிடெக்சரல் சொல்யூஷன்ஸ் விற்பனை மையம் துவங்கப்பட்டது. வாரி குழுமங்களின் ஒரு பகுதியாக துவங்கப்பட்ட இதன் துவக்க விழா வாரி ஆர்கிடெக்சரல் சொல்யூஷன்ஸ் நிர்வாக இயக்குனர் கார்த்திக் வேல்முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மினர்வா கிளாஸ் ஹவுஸ் நிறுவன தலைவர் எஸ் பி சுப்பையா மற்றும் பிரபல கட்டிடக்கலை நிபுணர் கீதா ராணி ஆகியோர் கலந்து கொண்டு புதிய விற்பனை மையத்தை திறந்து வைத்தனர்.
I'm Kanagathara. Actually வந்துட்டு நாங்கள் ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். கம்ப்ளீட்டாக ஸ்கூலுக்கு பார்த்துட்டிங்கன்னா it's a commercial product. So commercial products வந்துட்டு என்னன்னா இருக்கிறதுலே ரொம்ப சீப்பான ரேட்ல பார்க்கறதா கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ் நம்ம பில்ட் பண்றதுக்கான கம்பெனிஸ் பண்றது. ஸோ நாங்கள் மெயினாக வந்துட்டு கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ் நாங்கள் எங்கே கம்மி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் full all over the Coimbatore நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்ததுல வாரி ஆர்கிடெக்சர் சொல்யூஷன்ஸ் வந்துட்டு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இவங்க வந்துட்டு டஃப் அண்ட் கிளாஸஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ that tough and classes அவங்க ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறனால எங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு காஸ்ட் எஃபிஷியன்ஸா இருந்தது. அண்ட் ஆல்சோ எங்க ஆர்கிடெக்ட்ல இருந்து எல்லாருமே ரெஃபர் பண்ணனது இதுதான். And also each and every thing வந்துட்டு நாங்கள் கிண்டர் கார்டன்னால நாங்கள் ஒவ்வொரு திங்ஸுமே வந்துட்டு ரொம்ப சாஃப்டா ரொம்ப ஹேண்டியா இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்துட்டு இங்க நாங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்.
ஈவன் தோ ஒரு லாக்ஸ் ஆகட்டும் and latches, not only this but also all the things and toughen glasses மெயினாக வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங். அண்ட் கிட்ஸ் வந்துட்டு ஒரு சின்ன மெட்டீரியல் போட்டால் கூட it will break it. So அது எல்லாத்தையுமே வந்துட்டு இவங்க பார்த்து பார்த்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நம்மளை கஸ்டமைஸ் பண்ணிக்கிறது தான் வந்துட்டு இவங்களோட மெயின் இது. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வந்துட்டு அவங்க கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்துட்டு ரெகை ரெகைன் எகைன் எகைன் இது வந்துட்டு எங்களோட second branch. First branch already வந்துட்டு இவங்க தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பிரான்ச்சுக்கும் நாங்கள் வந்துட்டு இங்கே வரக்கு ரீசன் இதுதான்.
புதிதாக துவங்கப்பட்ட ஷோரூமில் வீடு மற்றும் அலுவலகங்கள் கட்டுவோர் கட்டுமான பணிகள் நடைபெறும் போதே வீடுகளின் உள் மற்றும் வெளி அலங்காரத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதோடு அவற்றை வீடுகளில் பொருத்தினால் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்த்து தெரிந்து வாங்கும் வகையில் மாடல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக வீடுகளை நவீனமாக வடிவமைக்க விரும்புபவர்களுக்கு ஒரே இடத்தில் அனைத்து வகையான பொருட்களையும் இங்கு பார்த்து வாங்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.